வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா நாளைக்கு நடக்கிற தெருவுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். மேல்மயில் தெருவுக்கு. தெரு எப்படி இருக்குது, எந்த மாதிரி தட்டியெல்லாம் அமைச்சிருக்காங்க, என்ன நிலையில் இருக்குது தெரு, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக தெருவுக்கு வந்துட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தா எல்லோரும் அவங்கவுங்க வேலையை வேக வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். தேர் வண்டியெல்லாம் ஒரு பக்கம் தயார் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு பாரம்பரியமாக நடத்துகிறாங்க தேர் வண்டியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மாடு விடும் திருவிழாவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகும் அடிமந்தை. மாடெல்லாம் லைனாக நிற்கும். இங்கேருந்து ஒரு அண்ணா போகிறார் இல்லையா வண்டியில், இந்த பக்கம் தாங்க ஃபுல்லாக லைனாக நிற்கும். இதில் தான் மாடு மொத்தம் அப்படியே பின்னாடி ஃபுல்லாக நிற்கும். அதுக்கு பின்னாடி ஃபுல்லாக மாடுங்க கட்டுறதுக்கு இடம்லாம் நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, பெரிய இடமாவே இருக்குது. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே மாடு நிற்குங்க. இங்கேருந்து கரெக்டாக அடிமந்தை இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே லைன் லைன் பண்ணி விடுவாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக மாடு நிற்கிற இடங்க. இங்கே ஃபுல்லாக அவுட்டரில் மொத்தம் மாடு கட்டிக்கிறதுக்கு இடம்லாம் கரெக்டாக இருக்கும். இங்கே ஃபுல்லாக மாடு நிற்க வைக்கலாங்க. ஃபுல்லாக கேப் ஃபுல்லாக இருக்குது.
காலையில தினமும் கும்பிட்றது கும்பிடணும்லப்பா இப்போ.
மாடு நிற்கிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனை இல்லைங்க, பெரிய இடமாவே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரு எப்படி இருக்குன்னு போயிட்டு பார்க்கலாம். தட்டியெல்லாம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் அருமையாக கட்டியிருக்காங்க சொல்லலாம். தட்டியெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. இங்கே தாங்க ஃபுல்லாக மாடு லைன் பண்ணி விடுற இடம். இங்கே தான் கொடி அடிக்கிற இடம். தெருவெல்லாம் அருமையாக இருக்குங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்காங்க. கொடி அடிக்கிற இடம் இங்கே தாங்க. இங்கே தான் மாடு மொத்தம் அவுட்ரு ஆகிற இடம். செம்மையாக ஜனம் நிற்பாங்க இங்கே. அவுட்டரில் மொத்தம் மாடு நிற்கும். ஸ்ட்ரைட்டாகவும் வரும், ஒரு சில மாடெல்லாம் ஸ்ட்ரைட்டாகவும் வரும். ஃபுல்லாக ஜனம் நிற்பாங்க இதெல்லாம் அவுட்டரில். மாடு கட்டுறதுக்கெல்லாம் இடம் நல்லா வசதியாகவே இருக்குங்க. பின்னாடியெல்லாம் போன வருஷம்லாம் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா காலியாக இருந்துச்சு. இந்த வருஷம் பயிர் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இந்த இடம்லாம் அவுட்டரில் மாடு கட்டிக்கலாங்க. நல்லாவே இருக்குது இடம்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா. ஃபுல்லாக மாடு கட்டாகிற இடங்க இங்கே. இங்கேயும் ஜனம் ஃபுல்லாக இருப்பாங்க. தெரு நல்லாவே இருக்குங்க. நல்லாவே அமைச்சிருக்காங்க தெரு. இந்த இடத்துல தாங்க மொத்த மாடும் கட் ஆகும். ஃபுல்லாக ஃபுல் ஜனம் இருப்பாங்கங்க இங்கே. தெரு நல்லாவே இருக்குங்க. மறக்காமல் அனைவரும் தெருவுக்கு வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.